எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. நல்லா மாமரத்துக்கடியில் படுத்துக்கிறா. ஏண்டி தங்கம், ஏண்டி சாமி, என்னது? என்னை பார்த்தாக்கா உனக்கு வந்து பசிக்கு தான் ஆரம்பிக்குமா? அம்மாவை பார்த்தா ஒரு குழந்தை எப்படி அழுவுமோ அப்படியே தான் இது பண்ணுறது. நல்லா மாமரத்து நிழலுக்கு அப்படியே ஜொரூரா படுத்துக்குது. நீட்டி அப்படியே ஜாலியாகுது, பார்க்கவே ஆசையாகுது பூனை படுத்துருக்கிறத பார்க்கவே. நல்லா கரெக்டாக வீட்டுக்குள்ளே பூந்த உடனே முதல்ல பூனை தான் பார்க்கணும். யாராவது வந்தாங்கன்னா கூட பயந்துக்குவாங்க அந்த பூனையை பார்த்து. அப்படி முறைச்சிக்கிட்டு படுத்துட்டு இருக்க முடியாது. ஏண்டி தங்கம், பூனாச்சி பூனாச்சின்னு கூப்பிட்டு என் பூனைக்கு பேர் வைக்காமலே போயிட்டேன் நான் கடைசி வரைக்கும். ஓ சாமி, ஓ சரி நீ படுத்துரு. காலையிலேயே ஐயனார் வந்து டியூட்டி ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வெளியில இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வெளியில தண்ணி டியூப்ல போட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பைப் போட்டிருக்கோம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு மரமெல்லாம் தாக்கு பிடிக்காது, அதுக்காகவே இந்த ட்ரிப் விட்டுட்டு இருக்கோம். நம்ம மகிழம் பூ மரங்க சரியான பூ வச்சிருக்குது பாருங்களேன். இந்த ட்ரிப்பு இந்த ட்ரிப்பு நிர்மலாவை வர சொல்லி இந்த சோப்பு தயாரிக்கிறதுக்கு மகிழம் பூவெல்லாம் பிக்க சொல்லலாம். ஏண்டா அங்க ரோட்டு பக்கம் வர கிளைய வெட்டி விட்டு பூ பறிக்க சொல்லலாம்.
ம்
இன்னைக்கு சாயந்தரம் அந்த டியூட்டி தான். இப்ப சொரக்கா பிக்கிறாரு பெரியவரு, போய் பார்த்துட்டு வரலாம். நான் கூட சொரக்கா பிக்கிறதுக்கு அவர் வீட்டுக்கு பின்னாடி போயிருப்பாருன்னு நான் அங்க போய் தேடிட்டு இருக்கிறேன். எங்க நான் போய் பிச்சுட்டு இருந்தீங்க?
புறத்தான் போய் பிச்சுட்டு வரேன். நீ வீடியோ எடுக்கன்னு சொல்லி நான் வந்து சொல்லிருப்பேன்ல.
நீங்க இப்படி கேட்டு வழியா போனீங்களா? எப்படி போனீங்க?
இல்லை இல்லை, நான் சாய் போட்டு திறக்கறதுல இப்படி போயிட்டு இருந்தா எடுத்தான்.
வீட்டை சுத்தி போனீங்களா?
அப்படி மேலே தொட்டிலே போயிட்டேன்.
ஆஹா, மூணு மூணு ரகமா நாலு ரகமா எடுத்து வை, நான் கீழே பார்க்கலாம்.
நாலு வெரைட்டி.
அது வந்து மயில் கழுத்து. அது என்ன சொ சொரக்காங்க?
அது வந்து
இது இப்போ இந்த புதுக்காய் என்னன்னு தெரியல.
ஆ,
இது நான் தான் விதை கொண்டாந்து கொடுத்தேன். இந்த வேற வந்து உங்கள் வீட்லேயே கொடுத்துச்சு. இது இந்த வேற வாட்டு வேற.
மயில் சொரக்கா.
ஆ அதான் இது வந்து நான் அங்கேருந்து கொண்டாந்து கொடுத்தேன்.
ஆ, இது என்ன?
இதுலேயும் ரெண்டு விதமாக வந்துருச்சு.
இதுல என்னண்ணா இது புதுசா இருக்குது இல்லைண்ணா? இது ஒரு ரகம்
ஆ
கும்பசொரை.
கும்ப சொரை. ஆ,
இது வந்து இந்த பச்சை கலர் ரெண்டு விதமாக வருது அதில்.
இது சூப்பரா இருக்குது. இது இது ஏங்க அண்ணா, இதெல்லாம் எங்க நான் பிச்சுட்டு வந்தீங்க? அது ரெண்டு, அது மயில் கழுத்து அங்க பிச்சிங்க.
இது ரெண்டும் இந்த சனிமூலையில் குப்பை குளிக்கிட்ட.
இது ஆ ஆ இது இவுத்திகால தென்னந்தெரிச்சிட்ட.
இது வந்து இதை இங்கே கொடுத்து இதை இப்போ தென்னஞ்செடிக்கு போட்டுருக்கோம்.
ஆ ஆ இது ரெண்டும்
ஆ இதுதான் இது. இது அங்கே வீட்டுக்கு பரணியெல்லாம் இதுவுமே வீட்டுக்கு பரணி தான்.
இதெல்லாம் சரி சரி சரி
நாலு அஞ்சு ஆறு ஏழு காய் வீட்டுக்கு பரணேன். இன்னும் ரெண்டு காய்க்கு
சரி சரி.
இங்கே போட்டிருக்கிறதெல்லாம் இப்போ சுகன்யாட்ட வாங்கினது இங்கே போட்டிருப்போம்.
ஆ அது பார்த்தா டபுள் ஒன்று கொடி வந்து
இதில் எது முத்தி போனது? இதுவா?
இல்லை, அதில்
ஆ,
அதுங்கெல்லாம் பதமாக இருக்குது. ஒன்று தான் எனக்கு முத்தி போச்சுதா.
இது ஒன்று தான் முத்தி.
இது கூட நெகை இறங்குது பாரு.
ஆ, பாயாசம் வச்சிடலாம் ஒன்றா. சரி ஓகே, சட்டிலே போட்டு வை, நான் எடுத்துக்கணும் கொடுத்துடலாம். இன்னைக்கு காலையில் வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் என்ன அப்படின்னாக்கா சுண்டல் தான். அந்த ரோட்டுக்கடை சுண்டல். ஓகே, ஒரு பதினோரு மணிக்கு வந்து அவருக்கு ஏதாவது இந்த மாதிரி சுண்டல் ஐட்டம் கொடுக்குறேன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதனால இன்னைக்கு அவருக்கு வந்து ரோட்டுக்கடை சுண்டல். இது எல்லாருக்குமே செய்ய தெரியும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸி தான். ஏன்னா சும்மா சுண்டல் ஏதாவது ஒன்று தாளிச்சு தாளிச்சு கொடுக்கறதுக்கு இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோமாக்கா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தான். ஏன் என்னாரு ஊன் சொல்டா. எங்கள் வீட்டுக்காரர் இப்படிதான்ப்பா, சும்மா நார்மலாலாம் செஞ்சு கொடுத்தாலும் அவருக்கு இறங்கவே இறங்காது. அதுக்காக வேண்டி இப்படி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு தர்றது. கேரட் இருந்து இது கூட சீவி கேரட்டு போட்டோமாவும் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் நான் சமையல் வேறு செய்யணும், அதனால் இதுவே போதும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து இதுவும் போட்டுக்கலாம், பூரி, குட்டி பூரி. ம், அது நம்மளோட இஷ்டம்தான். ஓகே, அவ்வளோதான். மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர்த்துக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். திலகா அதை கொண்டு கொடுத்து வந்துரு. திலகா வந்து திலகா. ம் ஓகே. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தேங்காய் சாதமும் அதுக்கப்புறம் ப்ரான் கிரேவியும் செய்யலாம் அப்படின்ட்டு சைவத்தில் வந்து காலிஃப்ளவர் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒப்புட்டு செய்யலாம் அப்படின்ட்டுக்கிறேன். போலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒப்புட்டு தான் செய்ய போகிறேன். அது இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒப்புட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க. ஒப்புட்டுக்கு வந்து மைதா மாவு, ஒரு சிலர் வந்து பாதி மைதா மாவு பாதி வந்து க கோதுமை மாவு போட்டுக்குவாங்க, அது நம்மளோட விருப்பம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கலராக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் மஞ்சத்தூள், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம், அப்போ தான் அந்த போலி இனிப்பாக இருக்கும். மேல் தோல் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாகவும் வரும், ரெண்டாவது அந்த தோல் சாப்பிடும்போது இனிப்பாகவும் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் சர்க்கரை, அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நம்ம மாவை பிணைஞ்சிக்கலாம். நம்ம நெய் விட்டோமா வாசமாக இருக்கும். எங்க அந்த நெய்? கொஞ்சமாக நெய். ஓகே, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிணைஞ்சிட்டு இப்போ நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் இலக்கமாக, சப்பாத்தி மாவுக்கு பிணையிறத விட கொஞ்சம் இலக்கமாக நம்ம பிணைஞ்சமாக்க போதும். ம்.
மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப இலக்கமாக போயிடும். ஓகே, நான் பிணைஞ்சிட்டு காட்டுறேன். ஓகே, தண்ணி ஊற்றி ஊற்றி பிணையலாமா? ஏன்னா இந்த வினிசா பொண்ணுக்கு ரொம்ப இந்த கடலப்பருப்பு ஒப்புட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி அவள் வந்திருக்கிறா, அவளுக்காக வேண்டி கொஞ்சமாக செஞ்சு கொடுத்தலாம். ஒரு பத்து ஒப்புட்டு செஞ்சோமா கூட போதும், சாப்பிட்ருவா. இது வச்சிருந்து சாப்பிட முடியாது, கடலப்பருப்புங்கிறதுனால கெட்டு போயிடும் சீக்கிரத்தில். அதுக்காக தான் நிறையா செய்யறதில்ல. கடலப்பருப்பு வேக வைக்கணும் இல்லைங்களா? இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினோமா போதும். அவ்வளோதாங்க, போதுங்க. தண்ணி பருப்புலாம் முழுகிருச்சு. இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டுறலாம். அவ்வளோதான், குக்கர் மூடிட்டோம். இந்த மைதா மாவை நல்லா பிணைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி ஊற வச்சிட்டோம். எப்படி நம்ம பரோட்டாக்கு வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாவே இலக்கமாக பாருங்கள். இந்த அளவுக்கு இலக்கமாக நல்லா பிணைஞ்சி ஊற வச்சிட்டோம். ஆ கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளார நமக்கு வந்து கடலப்பருப்பும் விசில் வரட்டும். ஒரு மூணு இல்லைன்னா நாலு விசில் வரணுங்க. அப்போ தான் கடலப்பருப்பு வேகும். முதல்ல வேகட்டும் கடலப்பருப்பு. அதுக்குள்ளே ப்ரானும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ப்ரானில் இருக்கிற அந்த கருப்பு கலர் கோடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ப்ரானும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெல்லமும் வந்து ஒரு குண்டு வெல்லம் எடுத்துருக்குறோம். வெல்லத்தை நல்லா நுணுக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு க கடலப்பருப்பும் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. கையில் வச்சு இப்படி நசுக்குன்னா நல்லா நசுக்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். தண்ணி வடிகட்டிட்டு வெறும் கடலப்பருப்பு மட்டும் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நான் அரைக்கிறேன். இப்போ வேக வச்ச கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை. இது வந்து குண்டு வெல்லம். நம்ம வீட்டில் வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை இல்லை, குண்டு வெல்லத்தை தான் போட்டிருக்கிறோம். இந்த பலகாரத்துக்கெலாம் இந்த குண்டு வெல்லம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ட்ரிப் அரைச்சிக்கலாம். ஏன்னா ரெண்டு ட்ரிப்பு அரைச்சிட்டோமா தான் நல்லா அரைப்படும். இப்போ இதை அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ இது கூடிய பாருங்கள், தேங்காய் திருகுன தேங்காயை போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ ஏலக்காய் போடணும். ஏலக்காயை நுணுக்கி நான் கொஞ்சம் கொண்டு வந்து போட்டுக்கலாம். நுணுக்கிட்டு வரத்துக்கு போயிருக்கிறாங்க. நல்லா இது நல்லா கலக்கிட்டு இதுக்கு இனிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. இப்போ கடைசியாக வந்து பாருங்கள், ஏலக்காய் நுணுக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஏலக்காயும் போட்டுட்டு நல்லா க கலக்கி கொடுத்துடலாம். நல்லா கலக்கிட்டோமாக்கா இப்போ வந்து இதில் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பூரணம் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சப்பாத்தி மைதா மாவை நல்லா உருட்டி விட்டு இதுக்கப்புறம் நம்ம சுட வேண்டிய வேலை தான். பூரணமும் ரெடி, மைதா மாவும் ரெடி. ஓகே, இப்போ நம்ம ஒப்புட்டு சுட ஆரம்பிச்சிடலாம்.
இதுதான் நம்ம ஊர் ஒப்புட்டு. மாவு நல்லா இலக்கமாக இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வருது. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். ஃபஸ்ட்டு போலி செஞ்சாச்சு. அடுத்தது இப்படி இலை மேலே வச்சுக்கிட்டு இப்படி நம்ம போட்டோமா தான் ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். அப்படியே சரிங்களா? இதில் நம்ம நெய் விட்டு நம்ம சுற்றிலையும் இது பண்ணிட்டோமாக்கா நமக்கு நல்லா நெய் வாசத்தோடு நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்றும் போட்டாச்சு. ஈஸியாக சொல்லலாம் பார்த்தீங்களா? நெய் எடுத்து வந்து ஊற்றுறேன்.
அவ்வளோதாங்க. இதே மாதிரியே எல்லா ஒப்புட்டையுமே சுட்டு நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். நாங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்ட வீடியோவை எடுக்க மறந்துட்டோம், என்ன சாப்பிட்ற மும்முரத்தில். அதனால தான் நான் அப்படியே சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
அவ்வளோதான், லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் சாதம், அதுக்குள்ளே கரண்ட் வர போயிருச்சு. தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் ப்ரான் கிரேவி, வினிஷாக்காக ப்ரான் கிரேவி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்காக வேண்டி காலிஃப்ளவர் கிரேவி, மட்டன் டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால காலிஃப்ளவர் கிரேவி செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்க்க போகிறது நான் தான். இப்போ சாதமும் கிரேவியும் போட்டு வச்சுட்டேன். டேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ஐயா, I love Salem.
ஆ போகலாம் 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 போகலாம், நேராக போடா நேராக போடா.
அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே ஒரு சுற்றிட்டோம். I love Salem. எங்கள் சேலத்தை லவ் பண்ணுறோம். ஐயா, இல்லை லைட்டு போடாம வச்சிருக்காங்க பாரு. நைட்டில் வரவங்களுக்குலாம் தெரியாத அளவுக்கு. சரி, ஒரு சுற்றி சுற்றிட்டோம்.
சாயந்தரமாக வினிஷாவையும் விகாஸையும் சேலம் கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் டிஃபன் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறமேட்டு தாங்க மேச்சேரி கூட்டிகிட்டு வந்தோம். அப்போ தான் இந்த வீடியோ எடுத்தேன்.
இப்போ நைட் ஆயிடுச்சு. இப்போ நைட்டு வந்து கொஞ்சமாக மாவாட்டி வைக்கலாம் அப்படின்ட்டு, என்ன மாவாட்டி வைக்க போகிறேன் அப்படின்னாக்கா தண்டு போட்டு மாவாட்டி வைக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம வாழைத்தண்டு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இதான் இந்த வாழைத்தண்டு தான். வாழைத்தண்டில் சும்மா இவ்வளோக்கு மட்டும் சீவி இங்கே பாருங்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மட்டும். இது வந்து தோசை சுட்டமாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைத்தண்டில் மாவாட்டி தோசை சுட்டமாக்க எனக்குமே ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால தான் சரி நாமளுமே அது மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு. முதல்ல இந்த வாழைத்தண்டை இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம், மிக்சியில் போட்டுக்கலாம். இதை முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது மூ இது வந்து ரெண்டையும் ஊற வச்சுட்டேன். ஒரு சாயந்தரமாக ஊற வச்சேன். ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் ஊறணும். ஊறிடுச்சு. இது கூட போட்டு அரைக்கிறதுக்கு வந்து சீரக சீரகம், மிளகு, கொஞ்சம் வரமிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த நாலு ஐட்டத்தையும் போட்டு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சிட போகிறோம். ஓகேவா? இப்போ நான் முதல்ல தண்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்தா, பாரு, அரைச்சாச்சு இந்த அளவுக்கு. இப்போ இது கூடயே வந்து நம்ம இதெல்லாம் போட்டுடலாம். வரமிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் மிளகு, சீரகம். ஆ ஓகேவா? இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை கூட சேர்த்து அரிசியும் உளுந்து ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம எல்லாமே நல்லா சூப்பராக நல்லாவே அரைச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம இது கூடயே கழுவி வச்சிருக்கிற அரிசியும் போட்டு அரைக்கலாம். ஒரு ரெண்டு பாகமாக போட்டு அரைச்சிடலாம். ஒரே பாகத்தில் கூட நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம் மாட்டேங்குது இல்லை வினிஷா?
ம்.
ம் சரி, நான் அரைச்சிட்டு வரேன். பாருங்க, அரைச்சாச்சு. ஆ இப்போ மீதி இருக்கிறதையும் அரைச்சிடலாம்.
இப்போ மீதி போட்டு
தோசைக்கு தான் நான் ரொம்ப மெது அதிகப்படியான உளுந்து தேவையில்லை தோசைங்கிறதுனால.
இட்லினா தான் அதிகம் உளுந்து வேணுமா?
ஆமாம், இட்லினா கொஞ்சம் ஜாஸ்தி உளுந்து போட்டு ஆட்டுவாங்க. தோசைனா கொஞ்சம் பருபருன்னு இருந்தால் தான் தோசை சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதை ஆட்டி எடுத்து வச்சிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் உப்பு போட்டு அரைச்சி வச்சிடலாம். இந்தா எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கலக்கி வச்சிடலாம்.
கல் உப்பு கரையாது.
கரைஞ்சிரும். எப்பவுமே மாவுக்கு வந்து கல்லுப்பு தான் போட்டு வைக்கணும். அப்போ தான் நல்லா கரைஞ்சி நல்லா இருக்கும். ஓகே, இது இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நாளை காலையில் வந்து நம்ம என்ன தோசை சுட்டு தர போகிறோம்?
இந்த தோசை, வாழைத்தண்டு தோசை.
வாழைத்தண்டு தோசை. என்ன தோசை? யா ஆ யாராரோ ஏ ஆ கோதுமை தோசை மாதிரி இருக்கு.
இது ஆனால் பார்க்க வந்து அந்த இந்த தோசை, அடை தோசை மாதிரி இருக்கு.
அடை தோசை கலர் இருக்குதா? ஓகே, சரி, இதை கொண்டு போய் மூடி வச்சிடறேன்.
ம்.
எப்போவும் வந்து மாவு ஆட்டி வைக்கும் போது ஆ இந்த கரண்டி வைக்கக்கூடாது உள்ளார.
ம். ஸ்மெல்லும் அடை தோசை ஸ்மெல் வருது லைட்டாக.
உள்ளார கரண்டி வச்சோமா கொஞ்சம் அதிகப்படியாக புளிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பவும் மாவு ஆட்டி வச்சோமா அப்படி க உப்பு போட்டு வைக்கும் போது சும்மா தான் நம்ம வந்து கலக்கி கையில் கலக்கி சும்மா வச்சிடணும்.
இப்போ இதுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கணுமா?
ஆ தட்டு வச்சு மூடி வச்சிடணும், அவ்வளோதான்.
ஓகே.
நம்ம மாவு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கரெக்டாக பொங்கி வந்துருச்சு. நான் நல்லா திறக்கும் போதே வாசம் அடிக்குது அப்படியே. இப்போ மாவை நல்லா கலக்கி கொடுத்துட்டு தோசை சுட வேண்டியது தான். ஓகே, தோசை சுட்டுடலாமா? இதில் வாழைத்தண்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியல. சூப்பர். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். அடுத்ததாக அதுலேயே பூண்டு பொடி தோசை. நல்லாவே மொறு மொறுன்னு வருதுங்க நல்லா தோசை.
ம் சூப்பர். எங்கள் பொண்ணு சொன்ன மாதிரி அடை தோசை ஸ்மெல்லில் நல்லா சூப்பராக வருது. நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்டில் பொரியல் செஞ்சு கொடுத்தா நிறையா குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இது மாதிரி தோசை செஞ்சு கொடுத்துட்டோமாக்கா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க இல்லையா, அதுக்காக. இப்போ விகாஸுக்கு காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. தம்பி வாங்க சாப்பிடுங்க.
இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.